பேபிகார்ன்ல என்ன ரெசிபி செய்யறதுன்னு பயங்கர கன்ஃபியூஷனா இருந்தா இந்த பேபிகார்ன் மஞ்சூரியனா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.
ஸ்நாக்ஸா
சாப்பிடவும் நல்லா இருக்கும், சப்பாத்திக்கு அதை விட சூப்பரா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்வீட் கார்னை ரெண்டா கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமா மிளகுத்தூள், கொஞ்சமா உப்பு. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்து வச்சிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு கட் பண்ணது சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் கேப்சிகம் கியூபா கட் பண்ணிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு soya sauce and tomato sauce add பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் கரைச்சி வச்சிருக்கேன், இப்போ அதை ஊத்திக்கலாம். நல்லா கொதிச்சு திக்கா வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பேபிகார்னை சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்குனா சூப்பரான பேபிகார்ன் மஞ்சூரியன் ரெடி.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.